விஷ்வா அன்பரசியோட ஊர்வலம் சும்மா தடபுடலாக போய்கிட்டு நடந்துட்டு இருக்குது. இந்த கடத்தில் அங்கே சாப்பாடு செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா சமையல்காரங்க எல்லாரும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நான்லாம் சாப்பாடு பண்ண முடியாது, இந்த பாத்திரத்துக்குலாம் எல்லாம் காசு கேட்குறாங்க, அதுவும் கொடுக்கல, காய்கறி விலை எப்படிப்பா சமையல் பண்ண முடியும், நாங்கள் சமையல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவன் தலைவர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இருப்பா இருப்பா அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் முடியாது, எல்லாம் கிளம்பலாம் வாங்கடா, மூட்டை முடிச்ச கட்டிட்டு கிளம்பலாம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக அங்கே சந்திரசேகர் வர்றாரு. அதுவும் பணப்பையோட வர்றாரு. இந்த அவங்க பணத்தை பூரா செட்டில் பண்ணுற ஆளாளுக்கு போய் வேலை பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. பணத்தை வாங்கினோடனே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜரூராக வேலையை நடத்திட்டு இருக்கிறாங்க. அடுத்ததே நம்ம அன்பரசியும் விஸ்வாவையும் காமிக்கிறாங்க. அன்பரசி விஸ்வா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்போ அன்பரசி கேட்குறாங்க, சார் எப்படி சார் என்னாச்சு நீங்க சொல்லுங்க சார், கோர்ட்ல என்னதான் நடந்தது ப்ளீஸ் சொல்லுங்க சார் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் அன்பரசி நான் அதெல்லாம் சொல்ல முடியாது அன்பரசி அப்படின்னு சொல்றாங்க. சார் சொல்லுங்க சார் ப்ளீஸ் சார் அப்படின்னு சொல்றாங்க. சரி நான் சொல்லணும்னா நீ ஒன்று செய்யணும், நீ எனக்கு ஒன்று முத்தம் கொடுக்கணும், நான் கேட்டுட்டே இருந்தேன்ல அதுதான் கொடுக்கணும், இல்லைன்னா என்ன பண்ணணும், அந்த வார்த்தை இருக்குல்ல அந்த வார்த்தைனாச்சும் சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. சார் அதெல்லாம் நான் சொல்லவே முடியாது சார் அப்படின்னு சொல்லி நம்ம அன்பரசியும் சொல்ல விஸ்வாவும் புடிவாதமா இருக்காங்க. போங்க சார் நீங்க இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அந்த சமயத்துல கஸ்தூரியும் இந்த ஊர்வலத்துல தான் வந்துட்டு இருக்காங்க. தட்டத்துல அந்த மாங்கல்யம் வச்சிருக்க டப்பா இருக்குல்ல அதை எடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அந்த பாக்ஸை ஒருத்தன் ஆட்டையை போட்டுட்டு போயிடுறான். அவன் ஆட்டையை போட்டுட்டு போனவன் யாருன்னா அந்த ரவுடி பசங்க இருக்காங்கல்ல அவங்களோட ஆட்கள் தான். நகை திருடுறவங்க அந்த ரவுடி பசங்களுக்கு கால் பண்றாங்க. சார் நீங்க சொன்ன மாதிரியே அந்த தாலியை நான் சுட்டுட்டேன் சார் அப்படின்னு சொல்றாங்க. நல்ல காரியம் பண்ண தம்பி, நீ என் தாலியை நீயே வச்சுக்கடா அப்படின்னு சொல்லி அந்த ரவுடி பையனும் சொல்றான். சரின்னு சொல்லிட்டு இந்த ஆளும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அப்ப அந்த ரவுடிகள்ல தலைவன் இருக்கான் பாத்தீங்களா, அதாவது சங்கர் ஒரு அடியால செட் பண்ணாங்களா அந்த இதுல கூட்டத்துக்கு அந்த ஆள் தான் தலைவன். அவன் வந்து சொல்லிட்டு இருக்கான், தாலியை காணான்னு சொல்லிட்டு அவ கோயிலுக்கு வந்து தேட வருவா, அப்போ வந்து நம்ம இவ்வளவு பிடிச்சிடலாம் போட்டு தெரியல இங்கே அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதே இது நம்ம மஞ்சு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அங்க நடக்கிற விஷயத்த அந்த ஊர்வலம் நடந்துட்டு இருக்கு பாத்தீங்களா அந்த இடத்துல ஃபுல்லா அவங்க கேமரா வச்சு வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் இருந்தே தான் நடந்துட்டு இருக்குது. அடுத்ததே வசந்தை காமிக்கிறாங்க. வசந்த் மங்கா ரூபா 3 பேர் நின்றுட்டு இருக்காங்க. வசந்த் வந்து ஃபீலா இருக்கிறத பார்த்துட்டு, என்ன வசந்த் ரொம்ப ஃபீலா இருக்கிற, என்ன பொண்டாட்டி நினைச்சா அப்படிங்கிறாங்க. சாச்சா அதெல்லாம் இல்லை, என்ன அவளை காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்ட குடும்பம் வேற நடத்திட்டேனா அதனால கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, சரி சரி நம்ம வேலையை பார்க்கலாம், அது கொஞ்சம் கொஞ்சமாக சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வசந்த் சொல்லிட்டு இருக்காரு. மங்கா சொல்றாங்க, இனி நம்ம விட்ட விளையாட்டாகும், நீ கயிறு எடுத்துருவா மூட்டை கட்டிடலாம் இவ்வளோ அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வசந்த் சொல்றாரு, நீங்க சொல்றது கரெக்டு தான், ஏன்னா இவ்வளோ முதல்ல இங்கிருந்து எப்படியாச்சும் மண்டபத்திலேருந்து கொண்டு போயிருங்க, அடுத்தது கஸ்தூரியை கொள்றதுக்கு உங்களுக்கு பிரச்சனையே இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரூபா போய் கயிறு எடுத்துட்டு வர்றாங்க. கயித்தை போட்டு வசந்தும் ரூபா தான் கயித்தை கட்டுறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே விஸ்வா அன்பரசி காமிக்கிறாங்க. விஸ்வா சொல்றாரு, சரி சரி உண்மையை சொல்றேன், சும்மா போட்டு மனசு இது பண்ணிக்காத, நான் தான் டிரைவரா வந்தேன்னு சொல்லி சந்திரசேகர் சாருக்கும் பாட்டிக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃப்ளாஷ்பேக் அப்படியே போகுது. இவங்க கேஸ் வந்து இவங்க பக்கம் வந்துடுறதுல தீர்ப்பு. அதுக்கப்புறம் வர்றப்போ அந்த ரவுடி பசங்களை அடிக்க வந்தப்போ விஸ்வா தன்னோட மாஸ்க் எடுத்துட்டு சண்டை போட்டுதான் அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்டோன்னே அப்படியே கண் கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அன்பரசி, ஏன் அன்பரசி எது கலந்துட்டு இருக்க, அழுகாத அன்பரசி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா அன்பரசி அங்கேயும் இங்கேயும் பாக்குறாங்க. பார்த்துட்டு விஸ்வாக்கு கன்னத்துல முத்தம் கொடுக்குறாங்க. விஸ்வாவுக்கும் சந்தோஷம் தாங்க முடியல, அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. மஞ்சு சொல்றாங்க, நடக்கட்டும் நடக்கட்டும், எல்லாம் உங்க ரொமான்ஸ் எல்லாம் நல்லா நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் என்னடி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க அன்பரசி. ஆமாம் ஆமாம், எல்லாம் நாங்கள் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்ல எல்லா விஷயத்தையும், அதில் உங்க ரொமான்ஸும் உள்பட அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ என்னடி சொல்லிட்டு இருக்க? ஆமாம் ஆமாம், வீடியோ லைவாக போயிட்டு இருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அன்பரசி பயங்கர ஷாக்காக இருக்காங்க. அதுக்கு மஞ்சு சொல்கிறாங்க, இது மட்டும் இல்லை, நீ சாருக்கு முத்தம் கொடுத்த இல்லை, அதுவும் லைவாக டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்குது, எல்லா பக்கம் உலகம் முழுவதும் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, முதல்ல நீ அதை கட் பண்ணிடி, டெலீட் பண்ண அந்த வீடியோவா அப்படிங்கிறாங்க. அம்மா இதை டெலீட்லாம் பண்ண முடியாது, இது லைவாக போயிட்டு இருக்குது கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மஞ்சு. அப்போ விஸ்வா சொல்றாரு, நீ வீடியோ எடுக்கிற மஞ்சு கொஞ்சம் தள்ளி போய் வீடியோ எடுத்தேன்னு வச்சுக்கோங்க, சந்தோஷமா ரொமான்ஸ் பண்ணிட்டு வருவோம், புரிஞ்சுதா அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே ஆகட்டும் மகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க மஞ்சு. அப்போ வந்து கஸ்தூரி என்ன பண்றாங்கன்னா, அப்ப தாங்க அந்த தாலி காணாம போனதை தெரியுது அவங்களுக்கு. அங்கே இங்கேயும் தேடி பாக்குறாங்க. பதறி போய் ஒருவேளை கோயிலையே விட்டுட்டோமோ என்னமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா, கோவிலுக்கு நான் போயிட்டு வர்றேன் அன்பரசி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அன்பரசி சொல்றாங்க, அம்மா உன் முகத்தை பார்த்தாவே என்னமோ சரியில்லை, என்ன பிரச்சனை சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன். இல்லம்மா உன் முகத்தை பார்த்தாவே தெரியுது ஏதோ ஒரு பிரச்சனைன்னு, என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அன்பரசியும் சொல்றாங்க. அடுத்ததே வசந்த காமிக்கிறாங்க. அந்த மூட்டையில எல்லாம் எல்லாம் கட்டி முடிச்சிடுறாங்க. சரின்னு சொல்லி யோசனை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா யாரோ கதவு தட்டுற மாதிரி சவுண்டு கேட்குது. உடனே அந்த மூட்டை இழுத்துட்டு போய் வசந்த ரெஸ்ட் ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கிறாரு. மங்கா போய் கதவை திறந்து பாக்குறாங்க. பார்த்தா அந்த ரவுடி பசங்கள்லாம் ரெண்டு பேரும் வந்திருக்கானுங்க. வசந்த் நம்மால் தான் வெளியே வா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த மூட்டையை, அதாவது நம்ம கௌசல்யா இருக்காங்கல்ல, அந்த மூட்டையை தூக்கிட்டு வர்றாரு வசந்த். மங்கா சொல்றாங்க ரவுடி பசங்கிட்ட, சீக்கிரம் இவ்வளோ கூட்டிட்டு போங்கடா இங்கிருந்து, அப்பனா தான் நம்ம வேலையெல்லாம் கரெக்டாக பார்க்க முடியும். ரூபா நம்ம ரெண்டு பேரும் இங்கே இருக்க வேணாம், ரொம்ப நேரம் இங்கே இருந்தோம்னா எல்லாத்துக்கும் சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க யாராச்சும் வர்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மங்கா கதவை திறந்து பார்க்க போறாங்க. அப்போ வந்து வசந்த் நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. கௌசல்யா வந்து வசந்த் கிட்ட பேசுறாங்க. ஏங்க நீங்க என்ன பண்றீங்க என்ன ஏதுன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்க. நீங்க பெட் கட்டி நிறைய பணத்தை விட்டுட்டீங்க, அது மட்டும் இல்லாம அத்தையோட பணத்தவே நீங்க எடுத்திருக்கீங்க, ஆஃபீஸ் பணத்தை அப்படிங்கிற விஷயத்த சொல்லும் போதே, இங்க பாரு இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள்ல நான் அந்த பணத்தை எல்லாத்தையுமே சரி பண்ணிடுவேன், நான் தப்பான வழியில எதுவும் போல, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்றாரு வசந்த். சரிங்க, நீங்க எதுக்கு அந்த மங்கா சிவகாமி கூட நீங்க எதுக்குங்க பேசிட்டு இருக்கீங்க, நான் பாக்குறப்பெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இங்க பாரு அதெல்லாம் ஒன்றும் பேசல வா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. எங்க யாராச்சும் பார்த்தா என்னங்க நினைப்பாங்க, ஏன் பொண்டாட்டியே நான் கட்டி பிடிக்கிறேன், எவன் என்ன சொல்லுவான் அப்படின்னு வசந்த் சொல்றாரு. அப்படியே ரொம்ப சந்தோஷமா அவரோட தோல்ல சாஞ்சிட்டு இருக்காங்க கௌசல்யா. அப்போ பார்த்தீங்கன்னா வசந்த் சொல்றாரு, நம்ம இப்போ தாலாட்டு பாடுற மாதிரி நம்ம தாலாட்டு பாடுறதுக்கு ஒரு குழந்தை பெற்றுக்கலாமா? எங்க நான் வேண்டான்னு சொல்ல போறேன், நீங்க தான் குழந்தை வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா அத்தை என்ன நினைச்சிட்டாங்கன்னா எங்கிட்ட தான் குறை இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்கங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் நினைச்சிட்டு இருக்காரு வசந்த். மங்கா வந்து அந்த கதவை திறந்து பாக்குறாங்க. பாக்குறப்ப பார்த்தா அங்க பாட்டி நின்றுட்டு இருக்காங்க. இது என்னடா இந்த கிழவி இங்கே இருக்குது கோர்ட்ல என்ன தீர்ப்பாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு உடனே சிவகாமிக்கு கால் பண்றாங்க. ஏய், கோர்ட்ல என்ன தீர்ப்பு வந்துச்சு, இந்த கிழவி வேற இங்க வந்திருக்கு, இப்போ உங்க வீட்டுக்காரர் வந்திருப்பாரு, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்கம்மா. அது ஆனந்தாமா என்னன்னு தெரியல, அப்பாவுக்கு ஃபோன் பண்றேன், அப்பா ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறாரு, ஒரு சுவிட்ச் ஆஃப்னே வருதுமா, என்னன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. பேசி முடிச்சுட்டு ஃபோனை வச்சுட்டு திரும்பி பார்த்தா வசந்த் ஏதோ ஒரு யோசனையில இருக்காங்க. அதை பார்த்துட்டு வசந்த் என்னடா யோசனை பண்ணிட்டு இருக்க, உன் பொண்டாட்டி பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கியாடா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அதெல்லாம் இல்லைங்க, நான் கொடுத்த மருந்து இன்னும் எவ்வளோ நேரத்துக்கு இருக்கும்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கேன், அவருக்கு முழிச்சான்னு வச்சுக்கோங்க அவ்வளோதான் நம்ம மாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது அன்பரசி சிவகாமி கிட்ட கேட்குறாங்க, ஏமா என்னாச்சுமா, ஏன் இவ்வளோ பதட்டமா இருக்கா அப்படிங்கும்போது சிவகாமி நடந்த விஷயத்த சொல்றாங்க. தாலி வச்சிருந்த பாக்ஸை காணோம் அப்படின்னு சொல்றாங்க. அம்மா அவ்வளோதானா, தாலி என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னடி சொல்றா? ஆமாம்மா நான் கோயில்லையே நம்ம எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃப்ளாஷ்பேக் போகுது. அங்கே இருக்கிற ஆளுகளெல்லாம் பார்த்தா சந்தேகமா இருக்கு. மாப்பிள்ளை வீடும் இல்லை சைடும் இல்லை, பொண்ணு வீட்டு சைடும் இல்லை, இவனுக்கு யாரும் வேற பசங்க தான், ஏன்னா வேலைக்கு வந்த மாதிரியும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா அன்பரசி மஞ்சுவை கூப்பிட்டு அந்த தாலி இதை எடுத்து வச்ச சொல்லிடுறாங்க. மஞ்சு பார்த்தீங்கன்னா தாலி எடுக்க போகும்போது அந்த ரவுடி வந்து ஃபோன் பேசிட்டு அந்த சைடு திரும்புகிற சமயத்தில் அந்த பாக்ஸ்ல இருந்து தாலியை எடுத்து மஞ்சு அன்பரசி கிட்ட அந்த தாலியை கொடுத்துறாங்க. அன்பரசி தாலியை வாங்கி வச்சுக்கிறாங்க. இந்த விஷயத்த பூரா நம்ம கஸ்தூரி கிட்ட சொன்னோன்னே ஒரே சந்தோஷமாயிருது கஸ்தூரிக்கு. இதோட இந்த எபிசோட் முடியுது.